Hi everyone, welcome to Future Vision NEET Academy. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஃப்ரம் பயாலஜி. ஸோ பயாலஜியில் நம்ம எவல்யூஷன் அப்படிங்கக்கூடிய டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ எவல்யூஷன் அப்படிங்கிறது உங்களுடைய சிக்ஸ்த் சாப்டரில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட் டாபிக். இதுக்கு வெயிட்டேஜ் அதிகம். ஸோ இதை நீ ஆல்ரெடி நீ என்ன பண்ணணும், இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீ ஃபஸ்ட்டு இந்த என்சிஆர்டி புக்கை லைன் பை லைன் படிச்சுட்டு ஸோ இந்த வீடியோவை நீ பார்த்த அப்படின்னா உனக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பியாக இந்த வீடியோ உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உன்னுடைய கண்டிப்பாக உன்னுடைய நீட் எக்ஸாமினேஷனில் நீ இந்த வீடியோவை பார்க்குறது மூலமாக உனக்கு மார்க்ஸ், அதாவது இந்த டாப்பிக்லேருந்து வரக்கூடிய எல்லா கொஷினையும் உன்னால் அட்டன் பண்ணுற அளவுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லோரும் கவனமாக பாருங்கள். ஸோ நம்ம டாபிக் போகலாம். Topic evolution. So evolution அப்படின்னா தமிழில் பரிணாமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பரிணாமம் அப்படிங்கக்கூடிய டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிற சப் டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா origin of life, evolution of life forms, a theory, what are the evidences for evolution, what is adaptive radiation, biological evolution, mechanism of evolution, Hardy-Weinberg law and principle, a brief account of evolution, origin and evolution of man. So இந்த 9 சப் டாபிக்ஸ் தான் இந்த எவல்யூஷன் அப்படிங்கக்கூடிய டாப்பிக்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம நல்ல எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். ஸோ எவல்யூஷன் நமக்கு தெரியும், நம்மெல்லாம் நம்மளுடைய அம்மா அப்பா, இது வரைக்கும் நம்மளுடைய அம்மா அப்பா யாருன்னு நமக்கு தெரியும். அந்த அம்மா அப்பா கூட அம்மா அப்பா தெரியும், தாத்தா பாட்டி தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி முன்னாடி வந்தக்கூடிய ஆன்சிஸ்டர்ஸ், மூதாதையர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் எப்படி எவால்வ் ஆனாங்க, ஸோ அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சிங்கிள் செல் ஆர்கானிசம்ஸ், லைஃப் அப்படிங்கிறது 20 பில்லியன் இயர்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம இந்த யூனிவர்ஸ் ஆரம்பித்த போது. ஸோ இதில் எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆர்கானிசம் ஃபார்ம் ஆச்சு, அது எத்தனை செல் இருந்துச்சு, அந்த செல்லுலேருந்து எப்படி மல்டி செல்லுலார் ஆர்கானிசம் வந்துச்சு, ஸோ இதெல்லாம் பற்றி படிக்கிறது தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆரிஜின் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம், உயிரினங்களின் தோற்றம். ஸோ இந்த உயிரினங்களின் தோற்றம் அப்படிங்கும்போது universe is 20 billion years old. So இந்த உலகம் அப்படிங்கிறது 20 பில்லியன் இயர்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. And universe is a cluster of galaxies. Universe அப்படிங்கிறது ஒரு குரூப் ஆஃப் கேலக்ஸிஸ் எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு குரூப்பெல்லாம் சேர்ந்து தான் கிளஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் நம்ம யூனிவர்ஸ்னு சொல்கிறோம். இந்த கிளஸ்டருக்குள்ளார என்னென்ன இருக்கும் அப்படின்னா ஸ்டார்ஸ் இருக்கும், க்ளவுட்ஸ் இருக்கும், அண்ட் கேஸ் இருக்கும், ப்ளஸ் டஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஃபார்ம் ஆகக்கூடிய இந்த கிளஸ்டர் ஆஃப் கேலக்சிஸ் தான் we called as universe, இந்த உலகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த யூனிவர்ஸ் எப்படி வந்து ஃபார்ம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியரிஸ் சொல்லியிருப்பாங்க சயின்டிஸ்ட்டு. ஸோ அந்த scientist first Big Bang theory explains origin. Big Bang theory அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, it explains the origin of universe. இந்த யூனிவர்ஸ் வந்து எப்படி வந்து உருவாச்சு, ஆரிஜின் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம தமிழில் பெருவெடிப்பு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் it's called as பெருவெடிப்பு கோட்பாடு. ஸோ சிங்கிள் ஹியூஜ் எக்ஸ்ப்ளோஷன், இந்த பூமி வந்து வெடிச்சு, அதாவது இந்த பிளானட்ஸில் ஏதோ வெடிச்சு இந்த யூனிவர்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. The universe expanded. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, it expanded, temperature low ஆகிட்டு and hydrogen, helium were formed. So temperature low ஆகும்போது ஹைட்ரஜனும் ஹீலியமும் ஃபார்ம் ஆகிருக்குது. அண்ட் இந்த கேஸஸ்லாம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா கண்டென்ஸ்டு ஆகிட்டு கிராவிடேஷன் ஃபோர்ஸ் மூலமாக இந்த கேலக்ஸி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பிக் பேங் தியரியில் சொல்லியிருப்பாங்க. பிக் பேங் தியரி அப்படிங்கிறது ஒரு பெருவெடிப்பு, ஒரு single huge of explosion. Milky Way galaxy, Earth was formed 4.5 billion years back. So இதில் நான் மில்கி வே கேலக்ஸி அப்படிங்கிறது நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பால்வழி அண்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் earlier there was no atmosphere on earth. ப்ரீவியஸாக இருந்த எர்த்தில் earlier there was no atmosphere on earth and water vapour, methane, carbon dioxide and ammonia were released from molten mass. So molten mass அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த விண்மீன் கற்கள் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், மால்டன் மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அண்டு இந்த மில்கி வே கேலக்ஸியில் the UV rays broke water into hydrogen and oxygen, hydrogen and oxygen. Hydrogen being lighter, hydrogen வந்து லைட்டராக இருக்கிறதால it escaped where oxygen combined with ammonia and methane to form carbon dioxide. So இதெல்லாம் சேர்ந்து அட்மாஸ்பியரில் நமக்கு first water and carbon dioxide form ஆச்சு. And ozone formed a cooled water vapour fell as rain filling depressions to form a oceans. So இந்த வாட்டர் வேப்பர், இந்த எர்த்தில் உருவாகக்கூடிய வாட்டர் வேப்பர்லாம் கூல் ஆகிட்டு, ஸோ அது மூலமாக வரக்கூடிய அந்த வாட்டர்ஸ் எல்லாமே ஓஷனாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. And next, the life appeared universe 4.5 billion years back வந்துச்சு அப்படின்னா அதில் லைஃப் வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பில்லியன் இயர்ஸ் பேக் அப்படின்னு சொல்கிறாங்க. And next theory, Theory of panspermia. So panspermia அப்படிங்கிறது is a Greek thinkers, கிரேக்க நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அறிவியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகம் எப்படி உருவாச்சு, இந்த யூனிவர்ஸ் எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா, அவங்களுடைய தேரிப்படி இந்த யூனிட்ஸ் ஆஃப் லைஃப் எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா, ஸ்போர்ஸ் ஆர் அந்த ஸ்போர்ஸ்னால் தமிழில் வித்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். Spores are transferred to different planets. So இந்த spores are transferred to different planets including earth. So எர்த்துக்கும் இந்த நிறைய நிறைய பிளானட்ஸ்லேருந்து ஸ்போர்ஸ் எல்லாம் வந்து எர்த்தில் விழுந்து, ஸோ அதிலிருந்து ஒரு உயிரினம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அதுக்கு இந்த தேரி பேர் என்ன அப்படின்னா theory of panspermia. And next theory of spontaneous creation. So theory of spontaneous generation, தான் தோன்றல் கோட்பாடு. ஸோ தான் தோன்றல் கோட்பாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, life came from decaying and rotting material like straw, mud. இது போல் இருக்கக்கூடிய அந்த வைக்கல், மண், இதிலிருந்து தான் வந்து ஒரு டீகேயிங் மெட்டீரியலில் இருந்து லைஃப் வந்து ஆரிஜினேட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷனில், தான் தோன்றல் கோட்பாடில். So life came from decaying and rotting matter like straw, mud. And இதில் ப்ரீ எக்ஸிஸ்டிங் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதை வந்து யார் வந்து சொல்லுவா அப்படின்னா, லூயிஸ் பாஸ்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவியல் ஆய்வாளர் சொல்லுவார். இது பை லூயிஸ் பாஸ்டர் டிஸ்மிஸ்டு. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை லைஃப் வந்து டீகேயிங் மேட்டர்லேருந்து ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா டிஸ்மிஸ்டு ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் தியரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவர் என்ன சொல்லுவார் அவருடைய தியரியில் அப்படின்னா, pre existing life, அதாவது முன்னாடி உருவான இந்த லைஃப் அப்படிங்கிறது, life did not come from killed yeast in pre sterilised flask while new organism arose in flask open into air. இவர் ஒரு லைக் இதை ஒரு ஸ்டோரி மாதிரி கேட்டுக்கோ. என்ன சொல்லுவார் அப்படின்னா, ப்ரீ எக்ஸிஸ்டிங் லைஃப் அப்படிங்கிறது டீகேயிங் மேட்டர்லேருந்து வரலை. ஸோ இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு ஈஸ்ட்டை வந்து கில் பண்ணி ஒரு ஸ்டெரிலைஸ்டு ஒரு ஃப்ளாஸ்க்கை நான் உள்ளே போடும்போது அங்கே உள்ளார வந்து அதர் ஆர்கானிசம் எதுவுமே ஃபார்ம் ஆகலை. பட் அதை நான் ஓப்பனில் வைக்கும்போது ஸோ மற்ற ஆர்கானிசம் ஃபார்ம் ஆச்சு. அப்போ என்வான்மெண்ட்லேருந்து ஏதோ ஒன்று தான் வந்து லைஃப்பை வந்து ஆரிஜினேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிருப்பாரு. அதே சேம் லைக் நம்மளுடைய ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் தேரியும் இது வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருப்பார். ஸோ இது வந்து டிகேயிங் மேட்டர்லேருந்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, life did not come from killed yeast in pre sterilised flask while new organism arose in flask open to air.
ஸோ இதில் how first life form came on earth அப்படின்னு சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்டு. சரி, அப்போ எப்படி தான் வந்து இந்த லைஃப் வந்து இந்த எர்த்துக்கு ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும் அப்படிங்கும்போது Oparin of Russia, Oparin of Russia அவர் வந்து ஒரு ருஷ்யாவை சேர்ந்த ஒரு scientist. And Haldane of England, Haldane of England, Oparin of Russia. So இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, he propose that first life form come from pre existing non living organic molecules. First life வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நான் லிவிங் ஆர்கானிக் மாலிகூல்ஸ்லேருந்து தான் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன நான் லிவிங் ஆர்கானிக் மாலிகூல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்என்ஏ, ப்ரோட்டீன் அண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பிலாங்ஸ் டு கெமிக்கலில் வர்றதால ஸோ இது கெமிக்கல் எவல்யூஷனை ப்ரொசீட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேதிய பரிணாம கோட்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நம்மளுடைய ஒப்பாரின் அண்ட் ஹெல்டனுடைய இந்த லைஃப் ஆரிஜினேஷன் அப்படிங்கிறது வேதிய பரிணாம கோட்பாடு. ஸோ கெமிக்கல் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது லைஃப் வந்து ஃபஸ்ட்டு லைஃப் வந்து it's come from pre existing non living organic molecules like that RNA and ப்ரோட்டீன்லேருந்து தான் ஃபார்ம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. And next Miller's experiment. Miller's எக்ஸ்பெரிமெண்ட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, மில்லர்ஸ் அப்படிங்கிற ஒரு American scientist in 1953ல he created a similar conditions like high temperature, volcanic storm. அதாவது இந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேக்டர்ஸையும் ஆர்டிஃபிஷியலாக அவர் வந்து க்ரியேட் பண்ணுறாரு. ஸோ ஹை டெம்பரேச்சர், அதாவது ஹை டெம்பரேச்சர் க்ரியேட் பண்ணுறாரு. And volcanic storms and reducing atmosphere having CH4 NH3 in a laboratory scale and created a electric discharge. நம்ம சன்லைட் மாதிரியே ஒரு எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜும் கொடுக்குறாரு இன் க்ளோஸ் ஃப்ளாஸ்க். ஒரு ஃப்ளாஸ்க்குள்ளார இந்த மாலிகுல்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணி அதுக்கு ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் கொடுக்கும்போது ஸோ அதுலேருந்து அவர் வரக்கூடிய வாட்டர் வேப்பரில் என்ன கிடைக்குதுன்னா CH4 H2 NH3 அப்படிங்கக்கூடிய இந்த மாலிகுல்ஸ்லாம் ஃபார்ம் ஆகுது. அவர் அதுக்கு கொடுக்கக்கூடிய டெம்பரேச்சர் லெவல் வந்து 800 டிகிரி செல்சியஸ். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல very very important one, note பண்ணி வச்சுக்கோ. And he observed formation of amino acid. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த வாட்டர் வேப்பரில் இந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸும் ஃபார்ம் ஆகிருக்கிறத அப்சர்வ் பண்ணுறாரு.
Other amino acids and other similar experiments reveal the formation of sugars, nitrogen bases, fats and pigments. அதுக்கப்புறம் இதே மாதிரி சிமிலர் மற்ற சிமிலர் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லேயும் அவருக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா sugars and nitrogen bases, fats, pigments எல்லாமே கிடைக்குது. ஸோ இந்த and analysis of meteoritic content reveal similar compounds. Meteoritic content அப்படிங்கிறது விண்கல் அப்படின்னு சொல்லுவோம். மேலேருந்து வரக்கூடிய விண்கல்லை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நமக்கு அதில் என்ன காம்பனன்ட்ஸ் இருந்துச்சோ அதுதான் இவர் லெபார்டரியில் மேக் பண்ண அந்த வாட்டர் வேப்பர்லேயும் இருந்துச்சு. ஸோ அப்போ இந்த வேர்ல்டு எப்படி ஆரிஜினேட் ஆகிருக்கும் அப்படிங்கும்போது the first non cellular life forms 3 billion years back இந்த பயோமாலிகுல்ஸ்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு லைஃப்பை வந்து ஆரிஜினேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்க்ளூட் பண்ணுறாரு.
So next theory of special creation, தமிழில் சிறப்பு படைத்தல் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த தேரி எல்லாமே நமக்கு என்னத்தை வந்து சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் எப்படி வந்து உருவாகியிருக்கும், இந்த உலகத்தில் உயிரினங்கள் எப்படி உருவாகியிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தேரிஸ் எல்லாமே நமக்கு சொல்லும். ஸோ அதை தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். அதில் நெக்ஸ்ட் தேரி அப்படிங்கிறது தேரி ஆஃப் ஸ்பெஷல் கிரியேஷன், சிறப்பு படைத்தல் கோட்பாடு. இது வந்து அப்போ இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, all living organism that we see were created as such. ஒரு மரத்தை வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு, அடுத்து வந்து ஒரு ஹியூமன் பீயிங்ஸை க்ரியேட் பண்ணிட்டாங்க, லைக் அது மாதிரி ஒரு அனிமல்ஸை க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ காட் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டாரு. ஸோ அதுலேருந்து எல்லாமே ஒன்று ஒன்றா ஆரிஜினேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெஷல் க்ரியேஷன் தியரியில் சொல்லியிருப்பாங்க. So all living organism that we see were created as such. So diversity is same since creation and will be remain same. அதில் வர்றது அந்த மாதிரி க்ரியேஷனில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வரதா இப்போ வந்து நம்ம இதில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, earth is 4000 years old அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெஷல் கிரியேஷன் தியரியில் சொல்லியிருப்பாங்க. Earth is 4000 years old. So இந்த தியரிஸ் எல்லாம் வச்சு ஒரு கன்க்ளூஷனுக்கு வரோம். ஸோ கன்க்ளூஷனுக்கு யார் சொல்கிறா அப்படின்னா டார்வின் சொல்கிறாரு. டார்வின் கன்க்ளூஷன் சொல்கிறோம். By Charles Darwin's during a sea voyage in ship HMS Beagle. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் கேட்பாங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இந்த டார்வின் வந்து பயணம் செய்த அந்த கப்பல் பெயர் அப்படிங்கும்போது HMS Beagle அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, படிக்கும்போது ரிசர்ச்சர்ஸாக இருக்கும்போது ஸோ இந்த மாதிரி இந்த உலகம் எப்படி உருவாகி இருக்கும் அப்படிங்கிற இதை வந்து எல்லாரும் தேரியாக சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து நம்மளும் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, HMS Beagle அப்படிங்கக்கூடிய ஒரு ஷிப்பில் கலபாகஸ் ஐலண்ட் சொல்லிட்டு அந்த ஐலண்டில் போய் பார்க்குறாரு. ஸோ அப்படி போய் பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, Existing life forms share similarities to varying degree not only among themselves but also with the life forms that existed millions of years ago. So இந்த மாதிரி உருவான எக்ஸிஸ்டட் லைஃப் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் அகோ முன்னாடி உருவாகி இருக்கணும். And many life forms don't exist anymore and there has been gradual evolution of life forms. So உடனே உடனே லைஃப் வந்து ஃபார்ம் ஆகிருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் செல் வந்திருக்கும், அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட இயர்ஸ், மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்க்கு அப்புறம் மல்டி செல்லார் ஆர்கானிசம் வந்திருக்கலாம். லைக் எப்படி protozoan to Porifera, Porifera to Coelenterata, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபைலமாக தான் ஆரிஜினேட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு it's a gradual எவல்யூஷன்ட்டு டார்வின் சொல்கிறாரு. Those who are better fit and environment would outbreed other that are less endowed. So இவர் இது மூலமாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த என்விரான்மெண்ட்டில் ஃபிட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆர்கானிசம்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு போகுது. அண்ட் எதெல்லாம் வந்து நான் ஃபிட்டாக இருக்குதோ, எதெல்லாம் இந்த என்விரான்மெண்ட் அடாப்டேஷன் ஆகலையோ அதெல்லாம் எண்ட் ஓவர் ஆயிடுதுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இது இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப் ஆரிஜினேட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டார்வின் கன்க்ளூட் பண்ணுறாரு. Those who are better fit and environment would outbreed other that are less endowed to survive in such conditions and would leave more progeny. So like that என்ன சொல்கிறாரு அப்படிங்கும்போது நமக்கு எதெல்லாம் ஃபிட்டஸ்ட்டு ஒன்றா இந்த என்விரான்மெண்ட்டில் அடாப்ட் ஆகுதோ அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை ஃபார்ம் பண்ணி இந்த லைஃப்பை வந்து ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு டார்வின் கன்க்ளூட் பண்ணுறாரு. அண்ட் நெக்ஸ்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, to survive in such a condition and would leave more progeny and will survive more hence selected by nature. இதுக்கு வந்து நேச்சுரல் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாரு. ஸோ இயற்கை தேர்வு, இந்த இயற்கையில் எதெல்லாம் வந்து செலக்ட் ஆகுதோ, ஸோ அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போகிறதுக்கு இந்த நேச்சர் எதெல்லாம் செலக்ட் பண்ணுறோம் அதெல்லாம் நெக்ஸ்ட் ப்ரோஜனியை ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு டார்வின் வந்து கன்க்ளூட் பண்ணுறாரு. Fittest of individual refers only to reproductive fitness. So இதில் எந்தெந்த ஆர்கானிசம் வந்து இந்த என்விரான்மெண்ட்டில் ஃபிட் ஆகுதோ அதுதான் என்ன பண்ணுது, ரீப்ரொடக்ட் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் போகுது அப்படின்னு சொல்லிட்டு டார்வின் வந்து சொல்கிறாரு. அண்டு நெக்ஸ்ட்டு டார்வின் கன்க்ளூஷனுக்கு அப்புறம் வேலஸ் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் வந்து கொடுக்குறாரு. ஸோ வேலஸ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ஃபிரட் வேலஸ் அப்படிங்கிறவர் டார்வின் எப்படி வந்து ஹெச்எம்எஸ் பிகில்ல போயிட்டு எல்லாத்தையும் வந்து இந்த லைஃப் எப்படி ஆரிஜினேட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சாரு இல்லையா, அந்த மாதிரி இவர் வந்து மலாய் ஆர்ச்சிபெல்ஜியோ அப்படிங்கிறது நிறைய குரூப் ஆஃப் ஐலண்ட்ஸ். ஸோ அந்த ஐலண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஆர்கானிசம்ஸ் எல்லாத்தையும் வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு. ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது all existing life forms share similarities and share common ancestors which were present in different period in earth history. So அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இந்த என்விரான்மெண்ட், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் லைஃப், அதாவது எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய ஆன்சிஸ்டரோடைய கேரக்டர் எனக்கு வந்திருக்கும். அண்ட் அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கானிசம்ஸ் லெவல் ஆஃப் செல்லுலார் லெவலை பொறுத்து அடுத்தடுத்த ஆன்சிஸ்டரோடைய கேரக்டர்ஸ் வந்து பாஸ் அவுட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. All existing life forms share similarities and share common ancestor. எல்லாரும் ஒரு காமன் ஆன்சிஸ்டர். எப்படி ஃபிஷஸ்லேருந்து ஆம்ஃபிபியன்ஸ் வந்திருக்கும், அண்ட் ஆம்ஃபிபியன்ஸ்லேருந்து ரெப்டைல்ஸ் வந்திருக்கும், ரெப்டைல்ஸ் வந்து பேர்ட்ஸ் வந்திருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே ஒரு காமன் ஆன்சிஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அதை தான் வந்து வேலஸ் கன்க்ளூட் பண்ணுறாரு. Common ancestor which were present in different period in earth history. So இந்த எர்த்தோடைய பீரியடில் ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்கானிசம் எல்லாமே அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆன்சிஸ்டர்ஸ்லேருந்து தான் எவால்வேட் ஆகியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலஸ் கன்க்ளூட் பண்ணுறாரு. ஸோ இவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கும்போது next, geological history of earth is closely correlated to biological history of earth. இந்த புவியோடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 interlinked to origin of life. நம்மளுடைய பயாலஜிக்கல் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது என்னது, உயிர் எப்படி உருவாகிருக்கும் அப்படிங்கக்கூடியது வந்து இந்த புவியோடைய அமைப்பு பொறுத்தும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேலஸ் கன்க்ளூட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி டார்வின் அண்ட் வேலஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, டார்வின் வந்து ஃபிட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆர்கானிசம் நேச்சுரல் செலெக்ஷன் மூலமாக நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை ஃபார்ம் பண்ணி இந்த வேர்ல்டு வந்து ஆரிஜினேட் ஆகிருக்கு, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்துருக்கு சொல்கிறாங்க. லைக் வேலஸும் ஒரு ஒரு ஆன்சிஸ்டர்ஸ்லேருந்து தான் சிமிலாரிட்டியாக அடுத்தடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்கும். அண்ட் வந்து இந்த புவிக்கும் நம்மளுடைய பயாலஜிக்கல் லைஃப் ஃபார்ம் ஆகிறதுக்கும் நிறைய கார்லேட் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு வேலஸ் கன்க்ளூட் பண்ணிப்பார். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஓப்பனாக சொல்கிறது மூலமாக இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ நம்ம நிறைய எவிடன்ஸ் கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து எவிடன்சஸ் ஃபார் எவல்யூஷன்ஸ். ஸோ என்னென்ன எவிடன்ஸ், பரிணாமத்திற்கான தடயங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து நிறைய ஜிராஃபியோடைய எலும்பு இருந்துச்சு, அதோடைய முட்டை இருந்துச்சு, இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் என்னது, ஒரு காலத்தில் ஜிராஃபி வாழ்ந்துச்சு அப்படிங்கிறதுக்கான தடயங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டு, ஸோ இப்போ இப்படி ஒரு ரெப்டைல்ஸ் இருந்திருக்கு, ஸோ இந்த ரெப்டைல்ஸ்ல இருந்தால் அடுத்தடுத்த அடுத்த ஃபைலம் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. த எவிடன்சஸ் ஃபார் எவல்யூஷன். அப்போ தான் அதை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக அக்ரி பண்ண முடியும். ஸோ இதில் இருந்தால் இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஃபாசில்ஸ். ஸோ ஃபாசில்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதைப்படிமம். புதைப்படிமம் சொல்லுவோம். இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட்லேயே அரியலூர் இது மாதிரி ஊர்லலாம் வந்து புதைப்படிமம், டைனோசர்ஸோடைய புதைப்படிமம் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸில் பார்ப்போம். லைக் அந்த மாதிரி இந்த கீழடியிலையும் நிறைய புதைப்படிமங்கள் கிடைக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் இல்லையா? ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், ஃபாசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபாசில்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா it's remain of hard parts of life forms found in rocks. இந்த அனிமல்ஸ் எல்லாம் எக்ஸிஸ்ட் ஆயிருக்குல்ல இல்லையா, அதோடைய ஹார்ட் பார்ட்ஸ், அந்த எலும்பு இதெல்லாம் இருக்கும்ல, மண்டை ஓடு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த பாறையில் அப்படியே படிஞ்சிடும். ஸோ அதுதான் அந்த remaining of hard parts of the life forms found in ராக்ஸில் form ஆகிக்கிறது தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஃபாசில்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அதை எடுத்து நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது இது எத்தனை இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்துச்சு, எத்தனை மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு எவிடன்சஸ் ஃபார் எவல்யூஷனை பேலியான்டலஜிக்கல் எவிடன்சஸ். பேலியான்டலஜிக்கல் எவிடன்சஸ் அப்படிங்கும்போது புதைப்படிவ ஆதாரங்கள் சொல்லுவோம். அந்த பாறையில் இருக்கக்கூடிய படிமங்கள்லாம் நம்ம எடுத்து ஸோ அதில் இருக்கக்கூடிய ஆர்கானிசத்தினுடைய அந்த ஹார்ட் பார்ட்ஸ்லேருந்து நம்ம ரிசர்ச் பண்ணும்போது ஸோ அது எப்போ ஆரிஜினேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். The study of fossils in different sedimentary layers indicate geological period in which they existed. So இந்த ஸ்டடி ஆஃப் ஃபாசில்ஸ் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா நம்மளுடைய different sedimentary layers indicate a geological period. ஒரு ஒரு அந்த பேலியான்டலஜிக்கல் உள்ள புதைப்படிவு வந்து நிறைய லேயர்ஸ் இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு செடிமெண்ட்ரி லேயர்ஸ் வச்சு நம்மளுடைய லைஃப் எப்படி ஆரிஜினேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. Life forms varied over time and certain life forms are restricted to certain geological time. ஒரு குறிப்பிட்ட டைமில் என்னென்ன ஆர்கானிசம் இந்த புவியில் வாழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஈஸியாக அந்த பேலியான்டலஜிக்கல் எவிடன்ஸ் வச்சு கண்டுபிடிக்க முடியும். And so new life forms have arisen at different times in earth history. So இந்த எர்த் ஹிஸ்ட்ரியில் ஒரு ஒரு டைமும், அதாவது நிறைய பீரியட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த Cretaceous period, Permian period, Triassic period, Jurassic period, இந்த மாதிரி பீரியட்ஸில் ஸோ எந்தெந்த பீரியடில் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக இந்த மாதிரி எவிடன்ஸ் வச்சு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.